கோவை மாவட்டம் வால்பாறையில் கிரெடிட் ஆக்சிஸ் கிராமின் லிமிடெட் என்ற கடன் வழங்கும் நிறுவனம் செயல்பட்டு வந்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டில் நடுமலை எஸ்டேட் பகுதியைச் சேர்ந்த சரஸ்வதி என்பவர் கிரெடிட் ஆக்சிஸ் கிராமின் லிமிடெட் நிறுவனத்தில் எண்பத்தைந்தாயிரம் ரூபாய் கடனாக பெற்றுள்ளார். சரஸ்வதி தவணை முறையில் வட்டியோடு கட்டி வந்த நிலையில் மீதி தொகையான நாற்பத்தாறாயிரத்து எண்ணூற்று நாற்பத்தைந்து ரூபாயை இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் செலுத்தி கணக்கை முடித்ததாக கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து ஆறு பத்து இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அன்று சரஸ்வதி ஐம்பத்தைந்தாயிரம் ரூபாய் கடனாக பெற்றுள்ளதாக கிரெடிட் ஆக்சஸ் கிராமின் லிமிடெட் நிறுவனம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த சரஸ்வதியின் குடும்பத்தினர் நேரில் சென்று விசாரித்துள்ளனர். அதற்கு நிதி நிறுவனம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு சரஸ்வதி இறந்துவிட்டதாக போலீஸ் சான்று காட்டி கடன் ஐம்பத்தைந்தாயிரம் ரூபாய் இன்சூரன்ஸ் மூலம் வரவு வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. சரஸ்வதி உயிரோடு உள்ள நிலையில் இறந்துவிட்டதாக போலீஸ் சான்று தயாரித்து மோசடி செய்வதாக சரஸ்வதியின் குடும்பத்தினர் போலீசில் புகார் அளித்துள்ளனர். மேலும் இதுகுறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
என்னோட பேரு மெனோடா செல்வி. நாங்கள் வால்பாறையிலேருந்து வரோம். இவங்க எங்கள் அத்தை சரஸ்வதி. எங்கள் அத்தை வந்து கிரெடிட் ஆக்சஸ் கிராமின் கூட்டாங்கிற வால்பாறை கம்பெனியில் வந்து இருபத்தி ஒன்றில் வந்து எண்பத்தி அஞ்சாயிரம் லோன் வாங்கியிருந்தாங்க. அப்புறம் எங்களால் வந்து அது பதினஞ்சு நாளுக்கு ஒருக்கா கட்டுற குழு, எங்களால் வந்து அது கட்ட முடியலைங்காட்டியும் நாங்கள் மொத்தமாக போய் நாற்பத்தி ஆறாயிரத்தி எட்நூற்றி சில்லறை வந்து நாங்கள் க்ளோஸ் பண்ணிட்டோம். போன வருஷம் ஆறாவது மாதம் க்ளோஸ் பண்ணிட்டோம். க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் நாங்கள் எந்த லோனுமே அங்கே நாங்கள் எடுக்கல. ஆனால் எங்கள் பேரில் வந்து அவங்க லோனு வந்து எங்களுடைய வித்தவுட் நாலேஜில் லோன் எடுத்துட்டு எங்களை எங்கள் வீட்டுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருந்தாங்க. நீங்கள் ஐம்பத்தி அஞ்சாயிரம் லோன் வாங்கியிருக்கீங்க, உங்களோட பேரில் நாலாயிரத்தி அஞ்சு ரூபாய் இந்த மாதிரி ஓடி இருக்குன்னு சொல்லி எங்கள் வீட்டுக்கு அனுப்பியிருந்தாங்க. இதை போய் நாங்கள் ஃபர்தராக என்ன ஏதுன்னு நாங்கள் கேட்டோம். கேட்டதுக்கு யார் எடுத்தாங்க என்னன்னு கேட்டதுக்கு எங்களுக்கு அவங்க எந்த ரெஸ்பான்ஸுமே கொடுக்கல. அவங்க எந்த பதிலுமே எதுக்கு பண்ணல. லோன் எடுத்ததும் இல்லாமல் இவங்க இறந்துட்டாங்கன்னு சொல்லி போலியா ஒரு சர்டிபிகேட்டை ரெடி பண்ணி உள்ள கொடுத்து அதை வந்து ஓடிங்கிற இதுல வந்து போட்டு வச்சிருக்காங்க. இது இது சம்பந்தமா எஸ்பி ஆபீஸ்ல பேசலான்னு நாங்க எல்லாம் இப்ப வால்பாறையில இருந்து கிளம்பி வந்தோம்.
சரஸ்வதி கொடுத்து அவங்க க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. க்ளோஸ் பண்ணிட்டு மறுபடியும் அவங்க போய் பணம் வாங்குறதுக்கு அது எப்படி கம்பெனி கண்டுபிடிச்சாங்களோ தெரியல. எங்கள் வீட்டுக்கு வந்தாங்க. வந்து நீங்களா சரஸ்வதிங்கவும் ஆமாம் அப்படின்னு சொன்னோம். அப்போ உங்கள் ஃபோட்டோவை கொடு
நாங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கங்காட்டி தான் வந்தோம்.
ம் ஃபோட்டோ வந்து என்னைய ஃபோட்டோ எடுத்து ஆதாரம் இதெல்லாம் ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போனாங்க. அப்போ நான் சொன்னேன், உயிரோடு நான் இருக்கும்போது நான் செத்ததாக உங்களுக்கு கொடுத்தது யார் அப்படிங்கும்போது நாங்கள் அதை கண்டுபிடிக்கத்தாம்மா உங்களை வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகிறேன்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், எனக்கு வந்து நான் எஸ்டேட்டில் வேலை செய்கிறேன், நான் செத்து போனதாக இருந்தால் என் பணமெல்லாம் திரும்ப வாங்க முடியாது, அதனால அது உண்மையே பொய்யோ எங்களுக்கு அந்த சர்டிஃபிகேட்டை திரும்ப கொடுங்க அப்படின்னு கேட்டோம். தர்றேன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் தரலை. மறுபடியும் நாங்கள் ஸ்டேஷனுக்கு நேற்று போய் எங்கள் பாப்பா ரிப்போர்ட் பண்ணிச்சு. அவங்க இருந்துட்டு அப்படியெல்லாம் ஒன்றும் கொடுக்க முடியாது, நீங்கள் பண்ணுறதை பண்ணுங்கன்ட்டாங்க.